மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
மொட்டு கட்சியின் 75 பேர் ரணிலின் பக்கம்.
srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் 75 பேர் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபயவர்த்தனவின் கொழும்பில் உள்ள வீட்டிற்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவை தெரிவித்துள்ளனர். அத்துடன் கட்சி தலைமையகத்திற்கு நேற்று சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமும் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த தகவலை கொழும்பிலிருந்து வெளிவரும் லங்காதீப என்ற சிங்கள நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, பிரசன்ன ரணதுங்க, மகிந்தானந்த அளுத்கமகே, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, SP Dissanayake, Hanaka Herath, Janaka Wakkumbura, Mohan Priyadarshana, Geetha Kumarasinghe உள்ளிட்டவர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கருத்து தெரிவித்த பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை உறுதி செய்வதற்காக தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பதில் ஜனாதிபதியாக நியமிக்கும் போது பொதுஜன பெரமுன உறுப்பினர்களிடமிருந்து பெறப்பட்ட 134 வாக்குகளில் 59 வாக்குகள் மாத்திரமே சார்பாக கிடைக்கப்பட்டன. ரணில் விக்ரமசிங்கவுக்கு கணக்கிட முடியாத தோல்வியை ஏற்படுத்தியுள்ளதாக ஆய்வாளர்களும் சுட்டிக்காட்டியுள்ளனர். மஹிந்த ராஜபக்சவை மையப்படுத்திய மொட்டு கட்சி எனப்படும் srilanka பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் எனவும் பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகியுள்ளவர்கள் எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது.
தேர்தலில் பொது வேட்பாளரை முன்னிறுத்துவது வீண் செயல், MA Sumanthiran தெரிவிப்பு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை முன்னிறுத்துவது வீண் செயல் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இப்போதும் கூட வடக்கில் உள்ள tamil கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து பொது வேட்பாளரை கொண்டு வருவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்மானம் tamil மக்களை மீண்டும் ஏமாற்றும் முடிவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் tamil மக்கள் கூட்டணி கட்சியின் தலைவர் CV Vigneswaran ஆட்சிக்கு வர முயற்சிக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து தமது கட்சி இன்னும் தீர்மானிக்கவில்லை. பிரதான வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை முன்வைத்தவுடன் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டை காட்டிக் கொடுக்கும் 10 உடன்படிக்கைகளில் மோடியுடன் கைச்சாத்திட்டுள்ளார் ரணில்.
மோடியுடன் ranil wickremesinghe நாட்டை காட்டிக் கொடுக்கும் 10 உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட உள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச, மோடியுடன் ranil wickremesinghe நாட்டை காட்டிக் கொடுக்கும் 10 உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட உள்ளார். எட்கார் ராமர் பாலத்தை அமைத்தல், மின் இணைப்பு, எரிபொருள் பரிமாற்றம், விமான நிலையங்களை குத்தகைக்கு வழங்குதல் என 10 உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட உள்ளார். அதற்கான நிகழ்ச்சி நிரலையே அவர் முன்னெடுத்து செல்கின்றார். மாறாக நாட்டை காப்பாற்றும் செயற்பாடு அல்ல என தெரிவித்தார். முன்னதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் மோடி இலங்கைக்கு வர உள்ளதாக ராஜதந்திர வட்டாரங்களில் அறிய முடிகின்றது. இந்த பயணம் குறித்த தகவல்கள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தெரிய வருகிறது. இலங்கையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை தொடர வைப்பதில் இந்தியாவின் தலையீடுகள் அதிகமாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவை இணைக்கும் முயற்சியில் இந்தியா தலையீடுகளை மேற்கொண்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன.
MK சிவாஜிலிங்கத்தை கைது செய்வதற்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் போலீசார் தயார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தை கைது செய்வதற்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் போலீசார் தயாராக உள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக இந்தியாவில் சிகிச்சை பெற்று வரும் அவர் விரைவில் நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரை கைது செய்ய போலீசார் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணி சுவீகரிப்பு தொடர்பாக முல்லைத்தீவில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமை மற்றும் அரசு அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே அவரை கைது செய்ய போலீசார் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. MK Sivajilingam தற்போது இந்தியாவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் அவர் விரைவில் நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் MK Sivajilingam கைது செய்யப்படுவதை தடுக்க நீதிமன்றில் மனு ஒன்றை சமர்ப்பிக்க அவரது சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா செல்வதற்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களிடம் பேசிய அவர் இவரிடம் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவேன் என கூறியிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச சிவப்பு அறிவிப்புகளின் கீழ் தேடப்படும் நபர்களை இலங்கைக்கு நாடு கடத்துவதில் சவால்கள்.
சர்வதேச காவல்துறையினரின் சிவப்பு அறிவிப்பு பட்டியலில் உள்ள இலங்கையர்களை நாடு கடத்துவதில் சவால்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச சிவப்பு அறிவிப்புகளின் கீழ் தேடப்படும் நபர்களை நாடு கடத்த இலங்கை அதிகாரிகள் பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். சர்வதேச காவல்துறையினரின் 164 சிவப்பு அறிவித்தல்களையும் 100 நீல அறிவித்தல்களையும் உள்ளூர் காவல்துறையினர் பெற்றுள்ளனர். அவற்றில் தேடப்படும் இலங்கையர்களின் பலரின் பெயர் இடம்பெற்றுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் சந்தேக நபர்களை இலங்கைக்கு ஒப்படைப்பது சர்வதேச சட்ட கோட்பாடுகள் மற்றும் ஒப்படைப்பு சட்டங்கள் உட்பட சட்ட சவால்களை முன்வைக்கின்றது. மரண தண்டனை நடைமுறைப்படுத்தப்படாவிட்டாலும் இலங்கை குற்றவாளிகளை ஐரோப்பிய நாடுகளில் இருந்து நாடு கடத்துவதற்கும் தடையாக உள்ளது. நாடு கடத்தலுக்கு சந்தேக நபர் இருக்கும் நாட்டுடன் ஒப்பந்தம் தேவைப்படுகின்றது. அத்தகைய ஒப்பந்தம் இல்லாமல் நாடு கடத்துவது கடினமாகவோ அல்லது சாத்தியமற்றதாகவோ இருக்கலாம். 164 சிவப்பு அறிவிப்புகளில் 50க்கும் மேற்பட்ட தேடப்படும் குற்றவாளிகளை இலக்காக கொண்டுள்ளன. அவர்களில் பலர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பதுங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. பயங்கரவாதம், மோசடி மற்றும் பண மோசடி ஆகிய குற்றங்களுக்காக தேடப்படும் நபர்கள் சிவப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில மத்திய கிழக்கு நாடுகளுடன் நாடு கடத்தல் ஒப்பந்தங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துமாறு பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாளை கனடா செல்ல தயாராக இருந்த இளைஞன் மரணம்.
முல்லைத்தீவு மல்லாவி பிரதேசத்தினை சேர்ந்த இளைஞன் ஒருவர் கனடாவிற்கு நாளை செல்ல காத்திருந்த நிலையில் வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த துயர சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் முல்லைத்தீவு யோகபுரம் மல்லாவி பகுதியினைச் சேர்ந்த 27 வயது ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் 20 லட்சம் பணத்தினை கொண்டு யோகபுரத்திலிருந்து பாண்டியன் குளத்திற்கு சென்ற இளைஞன் இரவு 8:40 வரை நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடியதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அவரது தொலைபேசி வேலை செய்யவில்லை. குறித்த இளைஞனின் தொடர்பு கிடைக்காத நிலையில் அவனது நண்பர்கள் தேடிய போது இன்று அதிகாலை பாண்டியன் குளம் குளக்கரையில் மோட்டார் சைக்கிள் இனம் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் வவுனிக்குளத்தின் மூன்றாவது நீர் சுருங்கையில் பகுதியில் உடலம் கிடப்பது இனம் காணப்பட்டு பிரதேசவாசிகளால் உடலம் மீட்கப்பட்டு வெளியில் எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த பாண்டியன்குளம் போலீசார் நீதிபதி முன்னிலையில் உடலத்தினை மீட்கும் நடவடிக்கையினையும் சம்பவம் தொடர்பிலான விசாரணையினையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்நிலையில் இளைஞன் கனடாவிற்கு செல்வதற்காக தயாரான நிலையில் உயிரிழந்துள்ளமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கேரள நிலச்சரிவு, இதுவரை 85க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக அறிவிப்பு.
கேரளா மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் வயநாடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் சிக்கி மண்ணில் புதையுண்டு இதுவரை குழந்தைகள் உட்பட 84 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலச்சரிவில் சிக்கிய 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 400க்கும் மேற்பட்டோரின் நிலை என்ன ஆனதென்று தெரியவில்லை. அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கடலூர் அருகே உள்ள புளியம்பாறை பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் கட்டட வேலைக்கு கேரளா சென்றிருந்த நிலையில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில் வயநாடு பகுதிக்கு சுற்றுலா சென்றுள்ள தமிழர்களுக்கு உதவும் வகையில் தமிழக அரசு சார்பில் இலவச தொலைபேசி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. உதவி தேவைப்படுவோர் 1070 என்ற எண்ணில் மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இதுவரை எந்த அழைப்புகளும் வரவில்லை என மாநில அவசர கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஆன்லைன் கேம் விளையாட்டில் ஈடுபட்ட 16 வயது சிறுவன் தற்கொலை, லாக் அவுட் என எழுதியுள்ளார்.
பூனே அருகே உள்ள பிரிம்சி ஜின்வாட் நகரில் 16 வயது சிறுவன் ஒருவன் குடியிருப்பு கட்டிடத்தின் 14வது மாடியில் இருந்து குதித்து இறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது புத்தகத்தில் லாக் அவுட் என்ற செய்தி மீட்கப்பட்டதன் மூலம் ஆன்லைன் கேமில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சிறுவன் தனது பெற்றோரின் கூற்றுப்படி ஆன்லைன் கேம் விளையாடுவதற்கு அடிமையாக இருந்தான் என்று துணை போலீஸ் கமிஷனர் சொப்னா கோர் தெரிவித்தார். அவரது குறிப்பேட்டிலிருந்து லாக் அவுட் என்ற குறிப்பிட்ட தற்கொலை குறிப்பை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். மேலும் அவர் XD என்று எழுதியுள்ளார். இது அவர் விளையாடும் ஆன்லைன் கேமாக இருக்கலாம். தற்கொலைக்கான காரணத்தை நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம் என்று போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். அவரது லேப்டாப்பை பறிமுதல் செய்த போலீசார் சோதனைக்காக சைபர் நிபுணர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் கத்திக்குத்து, 2 சிறுவர்கள் பலி.
பிரித்தானியாவின் சவுத்போர்ட் நகர கத்திக்குத்து தாக்குதலில் 2 சிறுவர்கள் பலியாகியுள்ளனர். 9 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இவர்களில் 6 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவின் சவுத்போர்ட் நகரில் செயல்பட்டு வரும் நடன பள்ளி ஒன்றிற்குள் புகுந்த 17 வயது சிறுவன் அங்கிருந்த சிறுவர்களை கத்தியால் தாக்கியுள்ளார். பிரித்தானியாவின் கடலோர பகுதியில் அமைந்துள்ள சவுத்போர்ட் நகரில் ஹார்ட் ஸ்ட்ரீட் என்ற இடத்தில் சிறுவர்களுக்கான நடன பயிற்சி கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியில் நூற்றுக்கணக்கான சிறுவர்களும் சிறுமிகளும் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் டெய்லர் ஸ்விஃப்ட் கருப்பொருள் நடன நிகழ்வின் போது கல்லூரிக்குள் புகுந்த சிறுவனால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கத்திக்குத்து தாக்குதல் தொடர்பாக வேல்ஸின் ஹார்டிஃப் நகரில் பிறந்த லங்காஸ்டரில் உள்ள பெங்ஸ் கிராமத்தில் வசிக்கும் 17 வயது சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. பயங்கரவாத தாக்குதலாக இதை கருதவில்லை என முதல்கட்ட விசாரணையில் போலீசார் தெரிவித்துள்ளனர். கத்திக்குத்து தாக்குதலில் சிறுவர்கள் பலியான சம்பவத்திற்கு பிரித்தானிய மன்னரும் ராணியும் பிரதமரும் ஆழ்ந்த இரங்கலையும் அதிர்ச்சியையும் வெளியிட்டுள்ளனர்.
பிரான்ஸ் உள்துறை அமைச்சருக்கு வந்த மர்ம கடிதத்தால் பரபரப்பு.
பிரான்சில் பிளேக் நோயின் தடயங்களில் இனவெறி தாக்கங்கள் இருப்பதாக உயர்மட்ட அதிகாரி ஒருவருக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டிராமானுக்கு எழுதப்பட்ட இந்த கடிதத்தில் பிளேக்கிற்கு சிறிது எதிர்மறை இருப்பது தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நோய் பிளாக் டெத் என்று அறியப்படுகிறது. இந்த நோயானது இடைக்காலத்தில் ஐரோப்பாவில் பல தாக்கங்களை கொண்டு வந்திருந்தது. மில்லியன் கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். சில மதிப்பீடுகள் ஐரோப்பிய மக்கள் தொகையில் 50% வரை அழிந்துவிட்டதாக குறிப்பிடுகின்றன.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.